சுமைகளை நீக்கி விடுவிக்கிற கர்த்தரே தேவன். பாரங்களை மாற்றுகிறவர், சுமைகளை மாற்றுகிறவர். ஒரு மனுஷனுடைய அந்த நுகத்தை எடுத்து போட்டு அவனை விடுதலையாக்க கூடியதான கர்த்தர் மட்டும்தான் தேவன் என்று சொல்லி அழைக்கப்படுகிறவர். யாத்திராகமம் 6ஆம் அதிகாரம் 7வது வசனத்துல நம்ம இப்படி வாசிக்கிறோம், உங்களை எனக்கு ஜனங்களாக சேர்த்து கொண்டு உங்களுக்கு தேவனாய் இருப்பேன். இந்த ஜனங்கள் ஆண்டவர் யாக்கோபிடத்துல பேசினார். இப்பொழுதோ அவர்கள் ஆண்டவர் முன் சொன்னபடியே ஆபிரகாமிடத்துல பேசி இருந்தார். 400 வருஷம் உன்னுடைய சந்ததி எகிப்திலே அவர்கள் அடிமைகளாயிருப்பார்கள். அதற்கு பின்பு எமோரியருடைய அக்கிரமம் நிறைவேறும் பொழுது நான் வாக்குத்தத்தம் பண்ணின அந்த இடத்துக்கு அவர்களை நான் கொண்டு வருவேன் என்று அவர் பேசியிருந்தார். அப்ப அதன்படி பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஆபிரகாம் இடத்துல உடன்படிக்கை பண்ணி இருந்தாலும் அந்த ஜனங்கள் பெரிய நிறைய வளர்ந்திருந்தாலும் விருத்தி அடைந்திருந்தாலும் ஆண்டவருடைய வார்த்தையின்படியே அவர்கள் யாக்கோபை அங்க கொண்டு போன பொழுது போன 70 பேர் இப்ப பல லட்சங்களாக மாறி இருக்கிறார்கள். ஆனா அடிமைத்தனத்துல அவர்கள் காணப்படுகிறார்கள். அப்ப அவர்களிடத்துல ஆண்டவர் பேசுகிறதான காரியம் பாருங்க. உடன்படிக்கையின் தேவன் அவர் எவ்வளவு நல்லவர், அவர் தெரிந்து கொண்டதுல அவர் எவ்வளவு முக்கியமாக அந்த வார்த்தைக்கு அவர் மதிப்பு கொடுக்கிறார். அவர் மாறுகிறவராய் இருந்தார் என்று சொன்னால் அந்த ஜனங்கள் விடுதலையாய் இருக்க முடியாது, ரட்சிப்பு என்பது நமக்கு கிடைக்க முடியாது. அப்ப அந்த கர்த்தர் என்பவர் மாறாதவராக இருக்க வேண்டும். ஆதியாகமம் 1வது அதிகாரத்தில் காணப்படுகிற அந்த தேவன் மாறாதவராய் இருக்கும் பொழுதுதான் நமக்கு ரட்சிப்பு உண்டாகும், அல்லது மனுக்குலத்துக்கு ரட்சிப்பு உண்டாகும் என்பது மிக முக்கியமான காரியம். யாத்திராகமம் 6:7 உங்களை எனக்கு ஜனங்களாக சேர்த்து கொண்டு உங்களுக்கு தேவனாய் இருப்பேன் அப்படின்னு சொன்னால் எப்பொழுதும் அவர்களுடைய தேவன் தான், அவரை அறியாதவருடைய தேவன் அவர்தான். ஆனால் என்னைக்கு அவர்கள் இவர்தான் என்னுடைய தேவன் என்று சொல்லி ஏற்றுக்கொள்ளலையோ, ரெகக்னைஸ் பண்ணலையோ, என்ன செய்கிறார்கள் தெரியுமா? அவரை அவர்கள் தள்ளுகிறார்கள், அவரை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்கிறார்கள். ஆனபடினாலே அவர்களுக்கு அவர் தேவன் கிடையாது. அவர் எல்லாருக்கும் தேவனாய் இருந்தாலும் எவன் ஏற்றுக்கொள்ளவில்லையோ அவனுக்கு அவர் தேவன் கிடையாது. ஏன்னா அவன் சொல்லுகிறான், நீர் என்னுடைய தேவன் அல்ல, எனக்கு தேவன் என்று சொல்லி பல உண்டு, தெய்வம் என்று சொல்லி எனக்கு பல உண்டு என்று சொல்லி அவன் போகிறபடியினால் அந்த வார்த்தை முக்கியமான வார்த்தை. இப்ப அவரை அறியாதபடி அவர்கள் அடிமைத்தனத்துக்குள்ளே சிக்கி தவித்துக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு சிலருக்கு ஆண்டவரை குறித்த அறிவு கொஞ்சம் கொஞ்சம் வந்திருக்கலாம். ஆனாலும் 400 வருஷங்கள் எத்தனையோ சந்ததிகள் மாறிவிட்டது. அவரை குறித்த அறிவு அற்றவர்களாக அல்லது அவரை மறந்து போனவர்களாக அந்நிய தேசத்துல அந்நிய தெய்வத்திற்கு கீழாக அந்நிய ராஜாவின் கீழாக அவர்கள் காணப்படுகிற அந்த நாட்களில அவர் அவர்களோடு கூட இடைபடுகிறார். உங்களை சேர்த்து கொண்டு உங்களுக்கு தேவனாயிருப்பேன், உங்கள் மேல் எகிப்தியர் சுமத்தின சுமைகளை நீக்கி உங்களை விடுவிக்கிற உங்கள் தேவனாகிய கர்த்தர் நான் என்று அறிவீர்கள். எவ்வளவு முக்கியப்படுத்துறார் பாருங்க. நான் உங்களை சேர்த்து கொண்டு உங்களுடைய விடுதலையாக்குவேன்.
உங்களுடைய சுமைகளை மாற்றுவேன். காரணம் என்ன தெரியுமா? நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும், நான் தான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று சொல்லி அறிந்து கொள்ள வேண்டும். அப்ப நம்மளை விடுதலை ஆக்குவதற்கு ஒரு காரணம் உண்டு. முக்கியமான காரணம், அவர் யார் என்று அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காய் விடுதலை ஆக்குகிறார். அவர்கள் மறந்து போன பொழுது அவர்களை விடுதலையாக்கி, நீங்கள் என்னை அறிந்து கொள்வீர்கள், நான் செய்கிற அந்த விடுதலையை நிமித்தமாக, உங்களுடைய சுமைகளை நான் மாற்றுகிறது நிமித்தமாய் நீங்கள் அறிந்து கொள்வீர்கள், நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று சொல்லி அவர் வெளிப்படுத்துகிறார். உங்களுக்கு தெரியும், மத்தேயு 11ஆம் அதிகாரம் 28வது வசனம் சொல்லுகிறது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். வேற யாருமே புதிய ஏற்பாட்டு புத்தகத்துல இப்படி சொல்லவில்லை. அல்லது யாருமே என்னிடத்துல வாருங்க, உங்களுக்கு ஒரு இளைப்பாறுதல், உங்களுடைய ஆத்மாவுக்கு ஒரு இளைப்பாறுதல், நீங்க சுமக்க முடியாத பாரத்தை நீங்கள் சுமந்து கொண்டு இருக்கிறீர்கள், உங்களுடைய ஆத்மா சமாதானத்தை இழந்ததாய் காணப்படுகிறது, என்னிடத்திலே வாங்க, நான் அதெல்லாம் இலகுவாய் மாற்றுவேன், நான் உங்களுடைய பாரத்தை நான் சுமந்து கொண்டு உங்களை லகுவாய் மாற்றுவேன் என்று சொல்லி கூப்பிடுகிறதான ஒரு சத்தம், அது கர்த்தராகிய இயேசு Christ வினுடைய சத்தமாய் காணப்படுகிறது. அப்படி என்று சொன்னால் விடுதலை ஆக்குகிறவர் பழைய ஏற்பாட்டிலும் சரி புதிய ஏற்பாட்டிலும் சரி அந்த கர்த்தர் என்று சொல்லப்படுகிறவர். அந்த கர்த்தர் புதிய ஏற்பாட்டுக்குள்ளாக அவர் வேறொருவராய் இருந்தால் இந்த வார்த்தையை பயன்படுத்த முடியாது. நம்முடைய நுகத்தை மாற்றி போடவும் எடுத்து போடவும் கூடிய வல்லமை இன்னொருவருக்கு இருக்க முடியாது என்பதை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும்.